தொடர்ந்து எங்களால அந்த இந்தியாவுல வாழ முடியாம இருந்துச்சு. எப்படியா இருந்தாலும் இந்த நாட்டுல இருந்து தப்பிச்சு போயிடணும், இல்லைன்னா எங்க மேல பொய் வழக்குகள் போட்டு எங்களை சித்திரவதை பண்ணி துன்புறுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி எங்களை கொன்றுவாங்க. போனா இயற்கையா கடல்ல விழுந்து செத்தாலும் பரவாயில்ல, இல்ல போனா ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் ஒரு நம்பிக்கையில இந்த படகு ஏறணும். அதுல போனீங்கன்னா உங்களுக்கு உயிராபத்து ஏற்படும். மூன்று வருட காலம் அந்த ஒரு சிறை வாழ்க்கையே ஒரு ஐநூறு மீட்டர் கூட இருக்காது. அந்த பகுதிக்குள்ள சுத்தி வர கம்பி வேலி போட்டிருந்தாங்க. பிரித்தானியாவுக்கு வந்ததுல நாங்க பெருமை சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கான ஒரு முழு விவரத்தை கொடுக்காம கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஐம்பத்தஞ்சு நபர்களும் இலங்கை தமிழர்கள்ல ஒருவர் இந்தியர். அப்பா ஒரு முன்னாள் தமிழீழ விடுதலைக்காக போராடிய போராளி.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
அகதி தஞ்சம் கோரி பிரித்தானியா சென்றடைந்துள்ள சுப்பையா அரவிந்த் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் சார்.
நீண்ட காலமாக அகதி தஞ்சம் கோரி பல்வேறுபட்ட இடர்பாடுகளுக்கு மத்தியில் இப்போது நீங்கள் பிரித்தானியாவை வந்தடைந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கைக்கான காரணம் என்ன? எத்தனை நாட்களாக இந்த பயணங்களில் நீங்கள் ஈடுபட்டிருந்தீர்கள்? இப்போது எப்படி இருக்கின்றீர்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து கனடா போறதுக்காக ஒரு படகு போணுச்சு. அதுல இலங்கையை சேர்ந்தவங்களும் இலங்கையை சேர்ந்தவங்க இந்தியாவுக்கு வந்து தங்கியிருந்தாங்க. இந்தியாவில சேர்ந்த அகதிகளும் அங்க இருக்க காவல்துறை அரசு அதிகாரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகளாலும் தொடர்ந்து எங்களால அந்த இந்தியாவுல வாழ முடியாம இருந்துச்சு. அப்ப அதுக்காக கனடா போலாம் ஒரு போட்டு கிளம்புறதுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அப்ப அந்த தகவல் மூலியமா நாங்களும் அதுல போயிடலாம், எப்படியா இருந்தாலும் இந்த நாட்டுல இருந்து தப்பிச்சு போயிடணும், இல்லைன்னா எங்க மேல பொய் வழக்குகள் போட்டு எங்களை சித்திரவதை பண்ணி துன்புறுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி எங்களை கொன்றுவாங்க அங்க இருக்க அதிகாரிகள். எங்களையே எங்களால சாகடிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை காரணத்தினாலதான் நாங்க கிளம்புனோம். போனா இயற்கையா கடல்ல விழுந்து செத்தாலும் பரவாயில்ல, இல்ல போனா ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் ஒரு நம்பிக்கையில இந்த படகு ஏறணும். படகு ஏறி எங்க படகு கிளம்பி பத்தாவது நாளே டியாகோ காசியா தீவுக்கு, டியாகோ காசியான்னு ஒரு தீவுக்கு பக்கத்துல எங்க படகு ஓட்டையாயிருச்சு. தண்ணீர் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைகளும் பெரியவங்களும் பெண்களும் நிறைய பேர் இருந்தோம். அப்படி எண்பத்தொன்பது பேரோட அந்த போட்டு கிளம்புனுச்சு. அதுல இருந்தவங்க எல்லாருமே அச்சமும் பயமும் கொண்டு வந்தாங்க. அப்பைக்குள்ள அருகாமையில் இருந்த மிலிட்ரி அதிகாரிங்க ரெண்டு பேர் வந்தாங்க, ராணுவ அதிகாரிங்க. அவங்க வந்து நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோம், நீங்க வாங்க டியாகோ காசியா தீவுக்குன்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு போனாங்க. ரெண்டு நாள்ல உங்க படகை வேலை செஞ்சு தர்றோம், நீங்க திரும்ப உங்க பயணத்தை தொடரலாம்னு சொன்னாங்க. நாங்க நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருந்தோம். நாட்கள் வாரங்களானது. வாரங்களானோம் நாங்க அவங்களிடம் திரும்பவும் கேட்டோம், எங்க படகு என்னாச்சு அப்படின்னு சொல்றப்ப அவங்க சொல்லியிருந்தாங்க, இல்ல உங்க படகு வேலை செய்ய முடியாது, அந்த படகுல பெரிய பழுது இருக்கு, அதனால வேலை செய்ய முடியாது, அதுல போனீங்கன்னா உங்களுக்கு உயிராபத்து ஏற்படும், அதனால நாங்க இந்த தீவு யூகே கண்ட்ரோல்ல இருக்க தீவு, அதனால நாங்க யூகேல இருக்க, அதாவது இங்கிலாந்துல இருக்க பிரித்தானியால இருக்க அரசு அதிகாரிகளோட கலந்து பேசி உங்களை இங்க இருந்து ஒரு நாலு வாரம் இல்ல எட்டு வாரத்துக்குள்ள அனைவரையும் யூகே கொண்டு போயிருவோம், நாங்க பிரித்தானியா கொண்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க அந்த நம்பிக்கையில தொடர்ந்து காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நாளடைவுல மூணு வருஷமும் ரெண்டு மாசமும் கடந்துருச்சு. எங்களுக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கவே இல்லை.
நீங்கள் கனடா பயணிப்பதற்காக சென்ற போதுதான் உங்களுடைய படகு கடலிலே பழுதடைந்து அதன் பின்னர் நீங்கள் டியகோ காசியாவில் தங்க தங்க வைக்கப்பட்டீர்கள், அப்படியா?
ஆமாங்க சார். அதாவது படகு பழுதானதுக்கு அப்புறம் தான் டியாகோஸ்ல தங்க வைக்கப்பட்டோம். அது ரெண்டு நாள்னு சொல்லி தங்க வச்சாங்க. அது நாலு வாரம், அப்புறம் எட்டு வாரத்துல உங்களை அனுப்பிடுவோம்னு சொன்னாங்க. பிளைட்ல உங்களை வந்து டைரக்டா இங்க இருந்து பிரித்தானியால கூட்டிட்டு போய் விட்டுருவோம் அப்படின்னாங்க. ஆனா எதுவுமே நடக்கல எங்களுக்கு. மூன்று வருட காலம் அந்த ஒரு சிறை வாழ்க்கையே ஒரு ஐநூறு மீட்டர் கூட இருக்காது. அந்த பகுதிக்குள்ள சுத்தி வர கம்பி வேலி போட்டிருந்தாங்க. வெளியில எங்கேயும் நாங்க போக முடியாது. எங்களுக்கு பாதுகாப்பு ஜி போர்ஸ் அதிகாரிகள்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் போட்டிருந்தாங்க. அதனால எங்களுக்கு எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அந்த மூணு வருட காலமும் அதுக்குள்ளேயே இருந்தோம். வெளி உலகம் எதுவுமே தெரியாது எங்களுக்கு, தகவல் தெரியாது, எதுவுமே தெரியாது. ரொம்ப ஒரு நரக வாழ்க்கையை அனுபவிச்சு இப்ப எங்களை இங்க பிரித்தானியா கூட்டு வந்திருக்காங்க. பிரித்தானியாவுக்கு வந்ததுல நாங்க பெருமை சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கான ஒரு முழு விவரத்தை கொடுக்காம கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆறு மாத காலம் மட்டும் எங்களுக்கு விசா கொடுத்திருக்கதாவும் இங்க பிரித்தானியால இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த ஆறு மாதத்துக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது என்னங்கிறது எந்த ஒரு அறிவிப்பும் எங்களுக்கு கொடுக்கல. இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கல. மூன்று வருட காலம் நாங்க சிறை தண்டனை அனுபவிச்ச மாதிரி நரக வாழ்க்கை அனுபவிச்சிருந்தாலும் இப்ப இங்க வந்ததை நினைச்சு சந்தோஷப்பட முடியாம வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கான ஒரு உறுதியான முடிவு, நிலையான முடிவு கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
உங்களோடு சுமார் எத்தனை உறவுகள் உங்களோடு பயணித்தார்கள்? அதில் எத்தனை குடும்பங்கள்? அத்தனை பேரும் நீங்கள் ஈழத்தமிழர்களா?
எங்களோட பயணித்ததுல இப்ப டியாகோ காசியால ஒரு மூன்று பேர் இருக்காங்க. அவங்க சிறு குற்றங்கள் செய்த காரணத்தினால அவங்க தடுக்க வைக்கப்பட்டிருக்காங்க. மீதி உள்ள ஐம்பத்தைந்து நபர்களும் இங்க வந்திருக்கிறோம். நாங்க பிரித்தானியா கூட்டு வந்திருக்காங்க. ஐம்பத்தஞ்சு நபர்களும் இலங்கை தமிழர்கள்ல ஒருவர் இந்தியன், இந்திய தமிழர்.
நீங்கள் இலங்கையில் ஏற்பட்ட யுத்தத்தின் காரணமாக இடம்பெயர்ந்து தமிழகத்துக்கு சென்றீர்களா அல்லது நீங்கள் பூர்வீகமாக தமிழகத்தில் வசிக்கக்கூடியவர்கள்?
எனது அப்பா ஒரு முன்னாள் தமிழீழ விடுதலைக்காக போராடிய போராளி. அந்த காரணங்களுக்காக என்னோட தாயும் தந்தையும் எனது சிறு பருவம் கொண்ட எனது அண்ணனும் குடும்பத்தோடு தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்தார்கள். அங்கு இராணுவத்தோட அட்டூழியங்களுக்கு ஆளாக்கப்பட்டு அதற்காக உயிரை பிழைப்பதற்காக இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவிற்கு வந்து கடந்த இந்தியாவிற்கு வந்து இந்தியாவிலே தொடர்ந்து வாழ்ந்து வருகிறோம்.
இப்போது ஐம்பத்தி ஐந்து பேரும் ஓரிடத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றீர்களா அல்லது உங்களுக்கான அங்கு இருக்கக்கூடிய வாழ்விடச் சூழல் எப்படி இருக்கின்றது?
எங்களுக்கு ஒரு ஹோட்டல் ரூம், ஹோட்டல்ல தங்க வச்சிருக்காங்க. பேச்சுலர்ஸ்க்கு, சிங்கிள்ஸ் மேனுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி ரூம் கொடுத்துருக்காங்க. குடும்பங்கள், குழந்தை குடும்பங்களோட இருக்கவங்களுக்கு தனித்தனி ரூம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இங்க வந்து பார்க்கும்போது புதுசா இருக்கு. நாங்க எங்கேயும் வெளியில போகல. எங்க வெளியில போறதுக்கு எங்களுக்கு எங்க போறது என்ன பண்றதுன்னு எதுவும் தெரியல. அதனால வந்து நாங்க கொடுத்த ரூம்லயே இருக்கிறோம். இங்க உணவு கொடுக்குறாங்க மூணு வேளை. உணவும் நேரத்திற்கு தகுந்தாப்புல மாறுபடுறதுனால எங்களுக்கு எல்லாம் புதுசா இருக்குது. இருந்தாலும் நாங்க கத்துக்கிட்டு தொடர்ந்து இங்க இருப்போம் சார், இருக்கணும்னு நினைக்கிறோம்.
பிரித்தானிய அரசு சார்பில் இந்த விவகாரங்களை உங்களோடு ஆறு மாதங்களுக்கென்று உத்தரவாதம் வழங்கப்பட்டிருப்பதாக கூறினீர்கள். இந்த விடயம் தொடரில் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் ஏதாவது உங்களோடு கலந்துரையாடல்களை மேற்கொண்டார்களா அல்லது அவர்களுடைய கலந்துரையாடல்கள் உங்களோடு இத்தவரைக்கும் ஏதாவது நடந்திருக்கு?
எங்களிடம் நேரடியாக எந்த ஒரு கலந்துரையாடலும் நடக்கவில்லை. எங்களுக்கு நாங்கள் தீவுல டியோ காசியா தீவில் இருக்கும் பொழுது தீவின் பொறுப்பாளர், அதாவது கமிஷனர், அவர் தான் பொறுப்பாளர்னு சொல்லுவாங்க. அவர் தான் எங்களுக்கு டெப்டி கமிஷனர். அவர் தான் எங்களுக்கான தகவல் எல்லாம் கொடுத்தாங்க. ஆறு மாசம் உங்களுக்கு விசா கொடுத்துருக்காங்க. அந்த விசா காலம் முடிவதற்குள், அந்த விசா காலம் முடிவடையும் பொழுது தொடர்ந்து நீங்கள் பிரித்தானியாவில் தங்க விரும்பினால் நீங்கள் மறுபடியும் அரசாங்கத்திடம் விண்ணப்பம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எந்த ஒரு முழு தகவலையும் எங்களோட வழக்கறிஞர்களுக்கோ எங்களுக்கோ இன்னும் முழுமையாக கூறவில்லை.
உங்களுடைய சட்டத்தரணிகள் இந்த விடயங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்களா? உங்கள் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஐம்பத்தி ஐந்து பேருக்கும் சட்டத்தரணிகள் தனித்தனியாக இருக்கின்றார்களா அல்லது ஒட்டுமொத்தமாக சட்டத்தரணி குழாம் உங்களை கையாளுகிறார்?
சட்டத்தரணிகள் அனை எங்களுக்கு இருக்க ஐம்பத்தஞ்சு பேரும் சட்டத்தரணிகள் அனைவரும் ஒன்றாக கையாளுகிறார்கள். அதில் குறிப்பாக தனி நபருக்கென்று ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார்கள். சில நபர்களுக்கு நாலைந்து நபர்களுக்கு சேர்ந்தவாறு ஒரு வழக்கறிஞர் செயல்படுகிறார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அரசாங்கத்திடம் தொடர்ந்து முறையிட்டும் முறையிட்ட காரணத்தினால் எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைத்தது என்று நாங்கள் நம்புகிறோம். அதாவது பிரித்தானியாவுக்கு கூட்டிட்டு வந்ததுல அரச வழக்கறிஞரோட பங்களிப்பு மிக மிக முக்கியமாக உள்ளது. அதற்கும் மேல் அவர்களோடு தொடர்ந்து பணியாற்றிய, எங்களுக்கு தெரியாத பின்னர் அவர் வழக்கறிஞர்களுக்கு பின்புறம் பணியாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடம் வலியுறுத்தி தொடர்ந்து வலியுறுத்திய அனைத்து அனைவருக்கும் நாங்கள் வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் அனைவரும் எங்கள் அனைவரின் சார்பாகவும் அவர்களுக்கு அவர்களுக்கு மறுகணம் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்காக உழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும்.
டியோகோ காசியாவில் கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு மேலாக அங்கு வாழ்ந்திருக்கின்றீர்கள். அங்கிருக்கக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலை, அங்கிருக்கக்கூடிய சூழல் அமைப்புகள் உங்களை எப்படியான வகையில் பாதித்திருந்தது? அங்கிருந்த சூழ்நிலை உங்களுக்கு எப்படி இருந்தது?
எங்களுக்கு கடந்த மூன்று வருட காலமாக அதுக்குள்ள இருந்தது ஒரு செய்யாத தவறுக்காக ஒரு சிறை தண்டனையை அனுபவி அனுபவிக்கிற மாதிரி ஒரு மனதிற்குள் ஒரு குற்றம் செய்யாமல் குற்றவாளியாக கருதப்படுகிறேன். நான் ஐந்து முறைக்கு மேல் தற்கொலை முயற்சி செய்துள்ளேன். அந்த இடம் என்னை மாற்றுகிறதா அல்லது என்னுடைய எண்ணங்கள், பழைய நினைவுகள் எனக்கு தொடர்ந்து வற்புறுத்துகிறதா என்று தெரியாமல் பல குழப்பத்தில் இருந்திருக்கிறேன். பல முறை, பல நாட்கள், பல மாதங்கள் தூங்காமல் உணவருந்தாமல் இருந்திருக்கிறேன். நான் மட்டுமல்ல, என் கூட உள்ள சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், அனைவரும் இப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான சூழ்நிலையை இந்த மூன்று வருட காலம் கையாண்டுள்ளனர். அதிலும் குறிப்பாக குழந்தைகள், குழந்தைகளுக்கு ஏற்ற இடமாக இல்லை அது. ஏனென்றால் குழந்தைகள் விளையாடவோ வெளியில் போகவோ எங்கவும் அனுமதி இல்லை. குழந்தைகளுக்கு ஒரு இனிப்பு வழங்கக்கூடிய இடமாகவும் இல்லை. இனிப்புகளும் வழங்கப்பட்ட வழங்கப்படுவதில்லை. எங்களுக்கு சரியான வகையில் துணிமணிகள் வழங்கப்படுவதில்லை. உணவுகள் அவங்களுடைய பழக்க வழக்கத்திற்கு ஏற்றவாறு தொடர்ந்து மூன்று வருட காலம் கொடுத்தார்கள். மருத்துவம் அவசர உதவிக்கு என்றால் மட்டும் வெளியில் கொண்டு செல்லு, அதாவது விமானம் மூலியமாக வெளியில் கொண்டு மருத்துவம் கொடுக்கிறார்கள். மற்றபடி டியாகோ காசியாவில் மருத்துவ குழு தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து எங்களுக்கு மருந்துகளை கொடுத்து உதவி செய்து கொண்டிருந்தார்கள். மற்றபடி அந்த சூழ்நிலையில் எங்களுக்கு தொடர்ந்து வாழ முடியவில்லை. எங்களது நேரம், நாட்கள் எப்படி போகின்றது, தூக்கம், மூன்று வேளை உணவு, தூக்கம், இதையே எங்களால் உணர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விட்டோம். தொடர்ந்து எங்களுடைய மன மனவலியும் வேதனையும் தொடர்ந்து பல நாட்கள் தனியாக உட்கார்ந்து கதறி அழுதிருக்கிறார்கள் அனைவரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று இங்கு பிரித்தானியாவுக்கு கொண்டு வந்திருப்பது, அந்த நரகத்தை காட்டிலும் இன்று இங்கே வந்து இங்கு வந்திருப்பது மகிழ்ச்சி என்று கூறுகிறேன் நான்.
நீங்கள் அங்கு இருந்தபோது உங்களுக்கான தொடர்பாடல்கள், குறிப்பாக நீங்கள் உங்களுடைய உறவுகள் அல்லது உங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சட்டத்தரணிகளோடு தொடர்பு கொள்வதற்கான தொடர்பாடல் வசதிகள் முறையாக ஏற்படுத்தப்பட்டது.
சரி, எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து மூணு ஃபோன் கால் வச்சிருந்தாங்க. எங்களுக்கு லேண்ட்லைன் ஃபோன் மூணு ஃபோன். அதுல ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு ஒரு மணி நேரம்னு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. மதியானம் பன்னெண்டு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபோன் கால் கொடுத்திருந்தாங்க. அதுல நாங்க குழுவாக பிரித்து தனிநபர் அனைவருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் என்று ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஃபோன் கால் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து நாங்கள் உணர்வுகளோடு பேசிக்கொள்ள, பெற்றோரிடம் பேசிக்கொள்ள ஏதுவாக அமைந்தது. ஞாயிறு அன்று போன் கால் கொடுக்கப்படுவதில்லை. ஞாயிறு ஞாயிறு போன் கால் நிறுத்தி வைக்கப்பட்டது.
உங்களுடைய குடும்பத்தின் சார்பில் நீங்கள் மட்டுமா இந்த பயணத்தில் ஈடுபட்டீர்கள் அல்லது உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏனையவர்களும் இதில் இருந்தார்கள்?
என்னுடைய குடும்பத்தை சார்ந்து நான் தனி நபராக தான் வந்துள்ளேன்.
நீங்கள் பிரித்தானியாவுக்கு வந்துள்ளீர்கள். அங்கிருக்கக்கூடிய மனித உரிமைகள் அமைப்புகள் அல்லது மனித உரிமைகள் சார்ந்து பணியாற்றக்கூடியவர்கள் உங்களை சந்தித்தார்களா அல்லது அவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது?
இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் அது சார்ந்து கொடுக்கப்படவில்லை. கவுன்சில் என்று அதிகாரிகள் ஒரு ஐந்து நபர்கள் வந்து எங்களுடைய நாங்கள் தங்கியிருக்கும் ரூம் சிம் கார்டு கொடுத்திருக்காங்க, ரூம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் எல்லாத்தையும் மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளை கேட்டு எழுதிட்டு போயிருக்காங்க. மனித உரிமைகள் கழகம் இது மாதிரி பொது நிறுவனங்களை சந்திக்க எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கவும் இல்லை, யாரும் வந்து இதுவரை சந்திக்கவும் இல்லை.
உங்களுடைய சட்டத்தரணிகள் உங்களோடு கலந்துரையாடினார்கள்?
கண்டிப்பாக நாங்கள் விமானம் இறங்கியவுடன் சட்டத்தரணிகள் அனைவரும் காத்திருந்தனர் எங்களுக்காக. எங்களை வரவேற்றதில் நாங்கள் அவர்களை கண்டதும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தோம். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தினமும் குறிப்பிட்ட வழக்கறிஞர்கள் தினமும் ஒரு ஒரு குழுவாக வந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர் தொடர்ந்து அனைவரையும்.
உங்களை வெளி நபர்கள் சந்திப்பதற்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் பிரித்தானியாவில் நீங்கள் இருக்கின்ற இடங்களில் விதிக்கப்பட்டிருக்கின்றனவா அல்லது யாரும் சாதாரணமாக உங்களை சந்திக்க முடியும்?
சாதாரண நபர்கள் யாரும் எங்களை பிரித்தானியாவில் இப்பொழுது நாங்கள் இருக்கும் இடத்தில் கேட்கிறீர்களா?
நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய இடத்தில் சாதாரணமாக உங்களை யாரும் கதைக்கலாம் அல்லது உங்களோடு உரை உரை அங்கு உணவுகளை பகிர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா அல்லது கட்டுப்பாடுகள் இருக்கின்றன?
இல்ல, உணவுகள் பரிமாறலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. உணவுகள் உதவிகள் செய்வதற்கு முன் வருபவர்கள் செய்யலாம். ஏனென்றால் இரண்டு நாட்களுக்கு நேற்று ஒரு ஒரு நபருக்கு தெரிந்தவர் ஒருத்தர் இங்க இருக்கிறார்.
யாரும்
அவருடைய உறவினர்கள் சேர்ந்து எங்கள் அனைவருக்கும் ஐம்பத்தி ஐந்து பேருக்கும் ஒரு மதிய உணவு பிரியாணி ரைஸ் செஞ்சு கொண்டு எங்களுக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க. நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கான உடைகள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து பேர் குடும்பங்களாகவும் குழந்தைகளோடும் தனிநபர்களாகவும் இருக்கின்றீர்கள். உங்களுடைய உடைகள் அல்லது உங்களுக்கான அன்றாட விடயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய உதவிகளை அரசு தரப்பில் செய்தாலும் அவை உங்களுக்கு போதுமானதாக இருக்கின்றன?
கண்டிப்பாக போதுமானதாக இல்லை. ஏனென்றால் இங்கு மிகவும் குளிர் அதிகமாக இருக்கிறது. எங்களுக்கு ஒரு ஜர்கின் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜர்கின் நாங்க போடுறோம். உள்ளுக்குள்ள போடுற ட்ரெஸ் எங்களுக்கு டியாவகாசியால இருக்கும் போதே இல்லை, ட்ரெஸ் இல்லை. அதெல்லாம் இங்க தருவாங்க, உங்களுக்கு போகணும்னா உங்களுக்கு போதுமான தருவாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனா நாங்க வந்து அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு துணிமணியும் உடையும் வழங்கப்படவில்லை. எங்களுக்கு வாரம் ஏடிஎம் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுல ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி எட்டு பவுண்ட்ஸ் ஏறும்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
வாரம் அதை தொடர்ந்து வாரம் வாரம் எட்டு எட்டு பவுன்ஸ் ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய வங்கி கணக்கில். எங்களுக்கு பேஸ்ட்டு, பிரஷ்ஷு, செருப்பு, உள்ள போற துணிமணிகள், குளிருக்கு குளிர் தாங்கக்கூடிய துணிமணியாக இருக்க வேண்டும். இது மாதிரி சிறு சிறு உதவிகள் நாங்கள் தொடர்ந்து போய் கேட்டாலும் அவர்கள் உங்களுடைய வங்கி கணக்கில் ஏறியுள்ள பணத்தை நீங்கள் வைத்து செலவழியுங்கள் என்று சொல்றாங்க. அது எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அதாவது உங்களுக்கு அரசு தரப்பில் தரப்படுகின்ற உதவித்தொகையானது உங்களுக்கு திருப்தி, அதாவது அதனை போதுமான வகையில் இருப்பதாக உங்களால் உணர முடியவில்லை.
ஆமாங்கய்யா, உணர முடியவில்லை.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு ஒருவேளை அகதி தஞ்ச கோரிக்கை தொடர்பில் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் யாரையும் அணுகி இருக்கின்றார்களா, அல்லது இந்த விடயம் நீதிமன்றத்தினூடாக மட்டும் கையாளப்படும்?
இப்பொழுது நீதிமன்றத்தினூடாக கையாளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு முன்னாடி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் எங்கள் அனைவரையும் வழக்கில் இணைத்துள்ளனர். இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்று விசாரணை தொடங்க இருக்கிறதுங்க ஐயா. இறுதிக்கட்ட விசாரணை நடைபெற இருக்கிறது.
மேலதிகமாக உங்களோட இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது உங்களுடைய நிலைமைகள் தொடர்பில் ஏதாவது இந்த ஊடகத்தின் வாயிலாக நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு விரும்புகிறீர்களா? எங்களுடைய வினாக்களை கடந்து.
கண்டிப்பாக நான் விரும்புறேன். அதாவது நாங்க ஒரு எங்க சொந்த நாட்டிலையும் வாழ முடியாம அங்க உள்ள இராணுவ அதிகாரிகளாலையும் அரசு அதிகாரிகளாலையும் துன்புறுத்தப்பட்டு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு எங்களை வாழ விடாம பண்ண ஒரு காரணத்துக்காக தான் நாங்க நாட்டை விட்டு அகதியா இந்தியாவுக்கு வந்தோம். இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில இருக்க அரசு அதிகாரிகளாலும் காவல்துறையாலும் மிக மிக பல கொடுமைகளையும் இன்னல்களையும் சந்திச்சிருக்கேன். நான் என்னோட வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில பொய் வழக்குகளையும் பல இன்னல்களையும் சந்திச்சிருக்கிறேன். தொடர்ந்து என்னால இந்தியாவில வாழ முடியாத காரணத்துக்காக மட்டுமே தான் அவங்களால சித்திரப்படுத்தப்பட்டு சாவுகிறது எனக்கு பல சித்திரவதைகளுக்கு ஆளாயிருக்கேன். தொடர்ந்து அந்த சித்திரவதையை என்னால அனுபவிக்க முடியலைங்கிற ஒரு காரணத்தினாலதான் நான் என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த ஆபத்தான கடல் பயணத்தை மேற்கொண்டேன். அந்த கடல் பயணம் எங்களுக்கு இப்படி ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கி எங்களோட மூன்றரை மூன்றரை வருட வாழ்க்கையை அழித்து விட்டது. இருந்தாலும் இங்க நாங்க இங்க வந்திருக்கிறது இன்னைக்கு அரசாங்கம் எங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறதுக்கு நாங்க அரசாங்கத்துக்கு நன்றி சொல்றேன். நான் என்னோட தனிப்பட்ட முறையில நன்றி சொல்றேன், அனைவரின் சார்பாகவும் நன்றி சொல்றேன். அதே சமயத்துல அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இங்கே பிரித்தானியாவில் தங்குவதற்கு ஒரு நிரந்தரமான முடிவெடுத்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு இந்த அரசாங்கத்திடமும் இங்குள்ள மக்கள் அனைவரிடமும் நாங்கள் சகோதர சகோதரனா பழகுவோம் என்று உறுதியாக கூறுகிறேன் ஐயா. எங்களுக்கு ஒரு நிரந்தர முடிவு கிடைக்காதது எனக்கு தினம் தினம் இப்பொழுதும் என்னுடைய டியாவகாசிய நினைவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அங்கு நான் இருக்கும் போதும் எனக்கு எந்த ஒரு முடிவும் உறுதியான முடிவு கிடைக்கல. தஞ்ச கோரிக்கை விண்ணப்பமும் கொடுத்திருந்தோம், அதுக்கும் எனக்கு முடிவு கிடைக்கல. அப்ப இங்க வந்து எனக்கு உறுதியான ஒரு முடிவு அரசாங்கத்தால வழங்கப்படும் நம்புறேன். வெறும் ஆறு மாத காலம் மட்டும்தான் எனக்கு பிரித்தானியில இருக்க சொல்லி அனுமதி கொடுத்திருக்காங்க. என்னோட அந்த ஆறு மாத கால விண்ணப்பத்தை இன்னும் நீடிக்கணும், நிரந்தரமான ஒரு குடியேற்றத்தை கொடுத்து எனக்கு இங்க வாழ்றதுக்கு அனுமதியை கொடுக்கணும்னு நான் வந்து இந்த அரசு அதிகாரிகளை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. அரசாங்கத்திடமும் மன்றாடுகிறேன்.
கூறுங்கள்.
என்னுடைய வழக்கறிஞர், இதில் நான் குறிப்பிடும் முக்கியமான ஒன்று, என்னுடைய வழக்கறிஞர் எனக்காக மிகவும் சிரமப்பட்டு மிகவும் அவருடைய வேலை பொழுதினை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனக்கான வேலைகளில் மிகவும் மும்முரமாக இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நான் அவருக்கு என் வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட கடமைப்பட்டிருக்கிறேன் ஐயா.
பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரி உங்களுடைய அகதி கோரிக்கையினை தொடர்பிலும் அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள், கடந்து வந்த பாதைகள், உங்களோடு பயணித்தவர்களின் துன்பங்கள், இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை மிகவும் ஒரு நெருக்கடியான துயரம் நிறைந்த மனநிலையிலும் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களிடமும் பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு ஊடறுப்பு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா. எங்களுக்காக பாடுபட்ட அனைவருக்கும் நான் மறுகணம் நன்றி சொல்வதில் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. ஐயா உங்களுக்கும் வணக்கம் ஐயா.